இந்த படத்தை பற்றி சொல்லுங்கள் மேடம்.
மாஸ்க் மூவி ஆசம், செம்ம movie, heist movie with a message.
சரி,
நல்ல கதை. ஆண்ட்ரியா மேமும் கவினும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே ரோல் ஆஃப் லைஃப் டைம். Message ரொம்ப பிடிச்சிருந்தது. கடைசியில் மெசேஜ் வரும், ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மாஸ்க், எம்ஆர் ராதா மாஸ்க் எல்லாம், அந்த டைமிங் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டைலாக்ஸ் நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு. ஆண்ட்ரியா மேடக்கு என்ன கேரக்டர் கொடுங்க?
ஆண்ட்ரியா மேடம் வில்லியாக இருந்தாலும் அவங்கள்ட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி கவின் ஹீரோவாக இருந்தாலும் அவர் வந்து ஒரு எத்திக்கல் ஹஸ்லர்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வித்தியாசமான கேரக்டர். அவர் பண்ணுறதெல்லாம் ரைட்டுங்கிற மாதிரி அவர் சொல்ல மாட்டார். ஆனால் அட் சேம் டைம் அவர் ரைட்டாகவும் பண்ணுவார். அது மாதிரி ஒரு ரொம்ப வித்தியாசமான கேரக்டர், நல்லா பண்ணியிருக்கார் அவர்.
கேட்டால் பண்ணி நல்லா பண்ணியிருக்காரு. சார்லி சாருக்கு நல்லா சூப்பராக பண்ணியிருக்கான்றாங்க.
சாங்ஸ் நல்லா இருக்கு, சாங்ஸ் நல்லா இருக்கு.
சார்லி சார் ரொம்ப
அவங்கள சுற்றி இருக்கிற டீம், இந்த ஆண்ட்ரியா கவினை தவிர Charlie sir of course நல்ல ரோல், ஃபுல் டீம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு.
Charlie.
கதை ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த க இந்த படத்தில் வேற என்ன கதைகள் உங்களுக்கு நல்லா பிடிச்ச கதைகள் இருக்குது?
கதைகள் வந்து அவங்க ஒரு ரெண்டு லைன்ஸ் ரொம்ப சொன்னாங்கன்னா, ஒன்று வந்து நானும் தான் மோகன் அப்படின்னு நல்ல ஒரு மீம் லைன் மாதிரி ரொம்ப சூப்பராக காமெடி லைட் ட்ராக்குக்கு சொல்லலாம்.
சரி,
ரெண்டாவது வந்து இந்த மிடில் கிளாஸ் மூஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிடில் கிளாஸை பற்றி அவங்க வர்ணிச்சிருப்பாங்க.
ஆ
அதை வந்து லைட்டாக சொன்னாலும் வலிக்கும் சில இடத்துல.
வலிக்கு சொல்லு, வலிக்கு சொல்லுங்க. கவினுக்கு கவி ஹெவியாக இல்லை.
அது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு ஹெவியாக இல்லை.
கவின் சாருக்கு என்ன கொடுத்துருக்காங்க கேரக்டர்?
கவின் சார் ரொம்ப ஃபண்டாஸ்டிக்.
நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு.
இது வரைக்கும் அவர் இந்த மாதிரி ரோல் பண்ணதில்லை. அண்ட் இந்த மாதிரி ரோல் பண்ணணும் மிச்சம் ஹீரோ கூட வேற பார்த்தோன்னே நினச்சிப்பாங்க, நம்மளுக்கு இந்த ரோல் கிடச்சிருக்கலாமே அப்படின்னு. ஒரு நல்ல பெரிய ஹீரோ பண்ணுற ரோல் மாதிரி இருக்கு டெஃபினட்டாக.
ஓகே, மார்க் எவ்வளோ சார் கொடுத்துருக்காங்க மேடம்?
இதுக்கு டென் அவுட் ஆஃப் டென். ஏன்னா திருப்பி வந்து மூணு தரமானு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸோட.
என்ன ஆ நல்லா கொடுத்துருக்காங்க.
Really very good movie.
Okay, thank you.